ஜெர்மனியில் வேலையின்மை சலுகைகளை இரண்டு பில்லியன் யூரோக்கள் வரை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நீண்டகால வேலையில்லாதவர்களுக்கு உதவும் பர்கர் கெல்டை இந்த வெட்டுக்கள் பெரும்பாலும் பாதிக்கும் என சான்சலர் பிரெட்ரிக் மோஸ் தெரிவித்துள்ளார். வாடகை ஆதரவு வழங்கப்படும் அளவையும் அரசாங்கம் குறைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பு முழு ஆதரவில் அல்லாமல் அடிப்படை தேவைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மர்ஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் வேலை மைய நியமனங்களை தவறவிடும் மக்களுக்கு அரசாங்கம் மீண்டும் அபராதம் விதிக்கலாம். வெட்டுக்களின் சரியான விவரங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்ற போதிலும் கோடைக்கு பிறகு அரசாங்கம் இது தொடர்பாக பகிர்ந்து கொள்ளும். ஆனால் இடதுசாரி கட்சியை சேர்ந்த சில உறுப்பினர்கள் ஏற்கனவே திட்டத்தை விமர்சிக்கின்றனர். இது வீடற்ற நிலையை மேலும் மோசமாக்கும் என்று அவர்கள் கவலைப்படுகின்றனர். இந்த நிலையில் வாடகை செலவுகள் ஏற்கனவே மிக அதிகமாக இருப்பதாகவும் சலுகைகள் போதுமானதாகவும் இல்லை என்றும் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஆதரவை குறைப்பதற்கு பதிலாக வாடகையை கட்டுப்படுத்துவதிலும் மலிவு விலையில் வீடுகளை கட்டுவதிலும் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள்.